لا إله إلا الله محمد رسول الله.
رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் ஆரம்பமாக இந்த மனித சமூகத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய ஆலயத்தில் தூதர் காட்டிய வழிமுறைப்படி வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்ற, இல்லங்களில் அமர்ந்து இந்த உரையை கேட்கிற வாய்ப்பை பெற்றிருக்கின்ற எல்லோருக்கும் முதற்கட்டமாக அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி என்னுடைய உரையினை துவங்குகிறேன். இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து மரணிக்கும் பொழுது முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் எழுப்பி சொர்க்கத்தில் நபிமார்களோடு நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஏகத்துவத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ஒவ்வொரு வருடமும் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கியதைப் போல இவ்வருட ரமலானுடைய மாதத்தையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்துள்ளான். ரமலானுடைய மாதம் நம்மை விட்டும் இன்னும் ஒரு சில தினங்களில் விடைபெறவிருக்கின்றது. மீதமுள்ள நாட்களிலும் ஆரோக்கியமாக நோன்புகளை நோற்று கண் விழித்து வணக்க வழிபாடுகளை செய்கிற அனைத்து வகையான உடல் ஆரோக்கியத்தையும் சிந்தனைகளையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்குவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, கடந்த வருடம் நம்மோடு நோன்பு நோற்ற நிறைய சகோதரர்கள் இந்த வருடம் நம்மோடு இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா இந்த ரமலானை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு தந்துள்ளான். ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று வணக்க வழிபாடுகளை செய்து குடும்பம் குடும்பமாக இபாதத்துகளிலே ஈடுபட்டு ரமலானுடைய மாதங்களை நாம் கழிக்கின்றோம். ரமலானுடைய மாதம் முடிந்தால் பெருநாள் தினத்தோடு வணக்க வழிபாடுகளை கொஞ்சம் பின்தங்கியவர்களாக மீதமுள்ள 11 மாதங்களையும் நாம் கழித்து வருகிறோம். இவ்வருடம் சவ்வால் பிறை 1 புனிதமிக்க அந்த பெருநாளுடைய தினத்தில் பெருநாள் தொழுதுவிட்டு இல்லம் திருந்தும் போது ஒரு புது மனிதர்களாக, ஒரு புதிய குடும்பத்தினர்களாக, ஒரு புதிய சமுதாயமாக நாமெல்லாம் புத்துயிர் பெற்று வாழ்விலே மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கி நீங்களும் நானும் இன்ஷா அல்லாஹ் வாழ வேண்டும். அல்லாஹு தாலா முஸ்லிம்களின் மீது நிறைய வணக்க வழிபாடுகளை கடமையாக்கி வைத்திருக்கிறான். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற ஐம்பெரும் கடமைகள். இந்த கடமைகளை எல்லாம் எதற்காக வேண்டி அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து உணர்ந்து அந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டும். திருக்குரானில் 200க்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹு தாலா தொழுகையை பற்றி வலியுறுத்தி வலியுறுத்தி கூறுகிறான். நாமும் நம்முடைய வாழ்விலே நிறைய தொழுகிறோம். தக்பீரிலிருந்து சலாம் கொடுக்கிற வரை ஒவ்வொரு நிலைகளிலும் ஓத வேண்டியதை ஓதுகிறோம். பாங்கோசை கேட்டவுடனே அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நோக்கி ஓடோடி வருகிறோம். காலமெல்லாம் நாம் தொழுது கொண்டே இருக்கின்றோம்.
இதெல்லாம் நம்முடைய வெளித்தோற்றத்தினுடைய செயல்பாடுகள். ஆனால் அல்லாஹு தாலா தொழுகிற ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ அந்த முறைப்படி நாம் வாழாவிட்டால் அந்த தொழுகைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. தொழுகிற ஒரு குடும்பத்தினர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தூதர் விரும்பினாரோ அந்த முறைப்படி நாம் வாழாவிட்டால் தொழுகை மறுமையில எந்த பலனும் நமக்கு பெற்றுத்தராது. மனிதர்களாகிய நம்மை பொறுத்தவரையில் நமக்கு அல்லாஹு தந்திருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தி மனிதர்களுடைய வெளித்தோற்றங்களை வைத்து அவர்கள் நல்லவர்களா, தீயவர்களா, நம்பிக்கைக்குரியவர்களா, மோசடிக்காரர்களா, நன்னடத்தைக்கு உரியவர்களா என்பதை வெளித்தோற்றத்தை வைத்து நாம் முடிவு செய்வோம். அதிலும் கூட பல கட்டங்களிலே நாம் ஏமாந்து போகிறோம். அல்லாஹுவை பொறுத்தவரையில் வெளித்தோற்றத்தை மட்டும் அவன் பார்ப்பது கிடையாது, உள்ளத்தையும் பார்த்து மதிப்பெண் போடுகிறவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அப்ப உள்ளம் எப்பொழுதும் பரிசுத்த தன்மையோடு இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹு தாலா வணக்க வழிபாட்டை நம் மீது கடமையாக்கும் போது ஏன் அந்த வணக்க வழிபாட்டை உங்களின் மீது நான் கடமையாக்கி இருக்கிறேன் என்கிற காரணத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். உதாரணத்துக்கு பாருங்க, இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நம்மை படைத்தான். படைத்த ரப்புல் ஆலமீன் ஏன் உங்களை படைத்தேன் என்கிற காரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லவும் செய்கிறான். எதற்காக அல்லாஹ் நம்மை படைத்தான்? ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் நான் வணங்கி படைத்தது என்னை வணங்குவதற்கே தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் படைத்த காரணத்தை சொல்கிறான். இப்ப அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீங்களும் நானும் படைத்த நோக்கத்தை பூரணமாக நிறைவேற்றாமல் வாழ்ந்தால் படைப்புக்கு அர்த்தம் கிடையாது. அதே போலத்தான் அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கிய வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு காரணத்தை அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான். இந்த வணக்கத்தை செய்கிற மக்கள் இப்படி இருக்க வேண்டும், இந்த வணக்க வழிபாட்டுக்குரிய ஒரு சமூகம், ஒரு குடும்பம், ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு இப்படி மாற வேண்டும். இதெல்லாம் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நமக்கு அதனுடைய காரணங்களை அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த காரணம் எது என்று தெரிந்து கொள்ளாமலேயே வாழ்ந்தாலோ, வணக்க வழிபாடுகள் புரிந்தாலோ மறுமையில நமக்கு எந்த கூலியும் கிடைக்காதுங்க. அறுத்து கொடுக்கக்கூடிய குர்பானை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன் என்ன சொல்கிறான்? மாமிசமோ ரத்தமோ அல்லாஹ்வுக்கு போய் சேராது, அது அல்லாஹ்வுக்கு தேவையும் இல்லைங்கிறான். அல்லாஹ் உள்ளத்தை நான் பார்க்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப வணக்க வழிபாடுகள் என்பது அந்தந்த நேரங்களில் நாம் நிறைவேற்றுகிற வணக்க வழிபாடுகள் என்பது உயிரோட்டத்தோடு அமைய வேண்டும் என்பது சுருக்கம். ஏன் நான் இந்த நேரத்தில் இதை பதிவு செய்கிறேன் என்றால், நம்மில் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா நான்கு வகையான வாழ்வை அல்லாஹ் வைத்தான்.
மூன்று வகையான வாழ்வில் ஹராமும் கிடையாது, ஹலாலும் கிடையாது, வணக்க வழிபாடும் கிடையாது, தஸ்பீகும் கிடையாது, பிரார்த்தனையும் கிடையாது, தௌபாவும் கிடையாது, ஒன்றும் அந்த மூணு கட்ட வாழ்விலே கிடையாது. ஒரே ஒரு கட்ட வாழ்வு, குறிப்பிட்ட ஆயுள் காலத்தை தாங்கி வாழ்கிற ஒரு கட்ட வாழ்வில் மட்டும்தான் வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும், ஹராம் ஹலால்களை பேணி வாழ வேண்டும். அந்த இரண்டு கட்ட வாழ்வுக்கு தயார்படுத்துகிற ஒரு கட்ட வாழ்வு. அது என்ன நாலு கட்ட வாழ்வு? ஒன்று தாயினுடைய கருவறையில் வாழ்ந்த வாழ்வு, இன்னொரு வாழ்வு இப்பொழுது பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்வு, மற்றொரு வாழ்வு மரணத்திற்கு பிறகு மண்ணறையில் வாழ்கிற கொஞ்சம் தொலைவு தூர வாழ்வு, பிறகு மறுமையிலே அல்லாஹு தாலா உயிர் கொடுத்து எழுப்பி சொர்க்கத்தையும் நரகத்தையும் தருகிற இன்னொரு வாழ்வு. இந்த நாலு வாழ்க்கையில் மூன்று வாழ்விலும், மூன்று கட்ட வாழ்விலும் நமக்கு எந்த ஒரு வணக்க வழிபாடும் கடமை இல்லை, ஹராமும் கிடையாது, ஹலாலும் கிடையாது, எந்த ஒரு இபாதத்தும் செய்ய முடியாது, செய்தாலும் பலன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. துனியாவில் வாழும் பொழுது மட்டும்தான் நான் எப்படி வாழப்போகிறேன் என்பதை பொறுத்து என்னுடைய மரணம், என்னுடைய மண்ணறை வாழ்வு, என்னுடைய மறுமை வாழ்வு அமையும் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லிவிட்டான். அதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு துனியாவில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்கிறோமோ அதை பொறுத்து அது அமையும். அப்ப இந்த வாழ்க்கையை பொறுத்தவரையில் என்னுடைய மண்ணறை வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நான் விரும்பி வாழ்ந்தால் ஒரு சில கட்டுப்பாடுகள் உண்டு. விரும்பாமல் வாழ்ந்தால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், யாரும் கேட்க முடியாது. அப்ப எப்படி வாழப்போகிறோம் பெருநாள் தினத்திற்கு பிறகு? கடந்த காலங்களில் நிறைய நோன்பு வைத்துக் கொண்டே வந்தோம். 10 வயதிலிருந்து நோன்பு வைத்தவர்கள் எல்லாம் உண்டு. அல்லாஹ் நாடி நமக்கு ஆயுளை நீட்டி தந்தால் இனி இருக்கிற காலமெல்லாம் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைப்போம். நோன்பு வைப்பதற்கொன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அல்லாஹுவை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா பகல் முழுக்க நம்மை பட்டினி கிடத்தி பலகீனப்படுத்தி அல்லாஹ்வுக்கு ஏதாவது லாபம் இருக்காங்க? எந்த லாபமும் கிடையாது. துனியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த 650 கோடிக்கும் அதிகமான மக்கள் இனி நோன்பு வைக்க மாட்டேன்னு சொல்லி புறக்கணித்தாலும் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல எதுவும் குறைய போவதும் இல்லை. நோன்பும் தொழுகையும் ஜக்காத்தும் ஹஜ்ஜும் மனிதர்களாகிய நமக்கு கடமை. நம்முடைய ஹிதாயத்தை பாதுகாக்க, நம்முடைய ஈமானை பாதுகாக்க, நம்முடைய தக்வாவை பாதுகாக்க, மரணிக்கும் பொழுது முஸ்லீமாக மரணிக்க நமக்கு தான் வணக்க வழிபாடு தேவை. அப்படிப்பட்ட வணக்க வழிபாட்டை தக்பீர்ல என்ன சொல்லணும், ருக்குல என்ன சொல்லணும், ஒவ்வொரு நிலைகளில் ஓத வேண்டிய துவாக்கள் என்ன, எதுவுமே தெரியாமலேயே தொழுகிற அன்பர்களும் உண்டு. அந்தந்த நேரத்திற்கு தொழுது விட்டோம் என்று திருப்திப்பட்டு ஒவ்வொரு நேரத்துடைய வணக்க வழிபாட்டுகளையும் அப்படியே தாண்டி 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 காலமெல்லாம் தொழுது கொண்டிருக்கிற மக்களும் உண்டு. அப்படியானால் வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தாலா ஏன் கடமையாக்கினான்? அந்த வணக்க வழிபாடுகளை செய்கிற நம்மிடத்தில் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? எப்படிப்பட்ட வாழ்வுக்கு உரியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். இந்த இபாதத்துகளை செய்த ஒரு மக்கள் நமக்கு முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தார்களே, அந்த இபாதத்துகள் அந்த மக்களை எப்படி மாற்றியது என்பதை பார்த்து உணர்ந்து படித்து வணக்க வழிபாடுகளை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
தொழுகை என்கிற ஒரு வணக்கம் எதற்காக அல்லாஹ் கடமையாக்கியதாக சொல்கிறான்? திரும்ப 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 திருக்குரானில் 200க்கும் அதிகமான இடங்களில் இந்த தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்துகிறானே. காலமெல்லாம் நாம் தொழுது கொண்டிருக்கிறோமே, ஃபஜ்ருடைய தொழுகை கூட ஓடோடி வந்தோமே பள்ளிக்கு, மழை வெயில் என்று கூட பாராமல் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதோமே. நான் தொழுத தொழுகை எதற்கு என்று எனக்கு தெரியாமலேயே நான் தொழுதால், நான் தொழுகிற தொழுகை யாருக்கு என்று விளங்காமலேயே நான் தொழுதால், நான் தொழுகிற தொழுகை எதற்காக வேண்டி அல்லாஹ் கடமையாக்கினான், எம்மிடமிருந்து அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் என்பதை புரியாமலேயே நான் தொழுதால், அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஒரு இடத்திலே சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு மறுமையிலே தண்டனை உண்டு. தொழுதுட்டு மறுமையில யாராவது நரகத்துக்கு போவாங்க? தொழுகை என்பது நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்க, தொழுகை என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்க, தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய திருப்தியையும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அன்பையும் பெறுவதற்கு தான் நாம தொழுகிறோம். ஒரு சில தொழுகையாளிக்கு மறுமையில் கேடு என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் அல்லாஹு தாலா ஒரு 3-4 இடங்களில் தன்னுடைய முழு உருவத்தையும் அல்லாஹு தாலா இறை விசுவாசிகள் மட்டுமே பார்க்கிற வகையில் தரிசனம் செய்வான். யாருக்காக வேண்டி நாம் தொழுகிறோமோ, யாரை நாம் ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, யார் மறுமை நாளில் நமக்கு நரகத்தையும் சொர்க்கத்தையும் தருவதாக வாக்களித்திருக்கிறானோ, தீயவர்களுக்கு தண்டனையும் நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும், யார் மறுமை நாளில் அதிபதியாக இருக்கிறானோ அவனையெல்லாம் கண்ணில் பார்க்கவே இல்லை. திருக்குரான் என்கிற ஒரு வேதத்தை படித்தோம், இருப்பதாக நம்பினோம், வாழ்வையே அவனுக்கு அர்ப்பணித்து வாழுகிறோம். ரெண்டு கண் கொண்டும் பார்க்காமல் நம்பி வாழ்ந்த தன்னுடைய இறை விசுவாசிகளுக்கு மட்டுமே தான் யார் என்பதை அல்லாஹு தாலா மறுமை நாளில் ஒரு 4 இடங்களில் அல்லாஹு தாலா தன்னுடைய முழு உருவத்தையும் காண்பிக்கிறான். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை விசுவாசிக்கு 2 சந்தோஷம். ஒன்று நோன்பு திறக்கும் போது, மற்றொன்று மறுமையில் அல்லாஹுவை பார்க்கும் போது. அப்ப அல்லாஹு தாலா மறுமை நாளில் சொர்க்கத்தில் வைத்தும் தன்னுடைய முழு உருவத்தை காண்பிக்கிறான், நீதிமன்றத்தில் வைத்தும் தன்னுடைய முழு உருவத்தை அல்லாஹ் காண்பிக்கிறான். ஒரு 3 இடங்கள் அதிகபட்சம். முழு உருவத்தையும் பார்த்தவுடனே இறை விசுவாசிகள் யாரை கண்ணால் பார்க்காமல் இருப்பதாக நம்பி முன்னிலையில் நிறுத்தி அவனை பயந்து சுஜூது செய்தோமே துனியாவில், அவனை பார்த்தவுடனே அல்லாஹ்விடத்திலே சுஜூது செய்வதற்காக வேண்டி இறை விசுவாசிகள் அழைக்கப்படுவார்கள். புகாரியில ஓரிரை கொள்கை என்கிற பாடத்துல நீண்ட நபிமொழியாக இதை நீங்க பார்க்கலாம். அப்படி அழைக்கப்படும் போது எல்லோரும் அந்த சுஜூது செய்ய ஓடி வருவார்கள். ஒரு சில மக்களால் சுஜூது செய்ய முடியாது. அவர்களுடைய முதுகுகளெல்லாம் பலகைகளைப் போல குனிய முடியாமல் அல்லாஹ் மாற்றி விடுவான். அவர்கள் யார்? அவர்கள் பொடும்போக்காக தொழுதவர்கள், பிறருக்கு காண்பிக்க தொழுதவர்கள், தொழுகையை உயிரோட்டத்தோடு தொழாதவர்கள், தொழுகை எதற்காக வேண்டி கடமையாக்கியதோ அந்த கடமையை புரியாமல் தொழுதவர்கள். அப்ப தொழுதும் மறுமையிலே பலன் கிடையாது. அப்ப தொழுகையை எதற்காக வேண்டி அல்லாஹ் கடமையாக்கியதாக சொல்கிறான்? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர். இதுதான் காரணம்.
நம்மை படைத்ததற்கு அல்லாஹ் எப்படி ஒரு காரணத்தை சொன்னானோ அதே போல தொழுகைக்கு அல்லாஹ் சொல்லுகிற காரணம் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான காரியத்திலிருந்தும் தீய காரியத்திலிருந்தும் உங்களை பாதுகாக்கும் என்று அல்லாஹ் காரணத்தை சொல்லிட்டான். இப்ப நான் தொழுகிறேன், நீங்கள் தொழுகிறீர்கள், நம்முடைய குடும்பம் தொழுகிறது, ஒரு சமூகம் தொழுகிறது என்றால் அந்த சமூகம் பெரும்பாவத்திலிருந்து விலகி வாழ வேண்டும், விலகி வாழ வேண்டும், வாழ வைக்கும் அந்த தொழுகை. அந்த தொழுகை மானக்கேடான காரியத்தை உங்களை செய்ய வைக்காது. அந்த தொழுகை உங்களுக்கு ஆபாசத்தை தூண்டாது. அந்த தொழுகை விபச்சாரம் பெரும் பாவங்களை செய்ய உங்களை தூண்டாது. தொழுகை உங்களை பாதுகாக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, தொழுது கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்வில் பெரும் பாவங்கள் இருக்கிறதா இல்லையா? இருந்தால் நான் தொழுத தொழுகை சரியல்ல. இல்லாவிட்டால் அந்த தொழுகை 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றது. தொழுகை என்னை மாற்றி இருக்கிறது, தொழுகை என்னுடைய மனைவியை மாற்றி இருக்கிறது, தொழுகை என்னுடைய மக்களை மாற்றி இருக்கிறது. உண்மையிலேயே அல்லாஹ் சொல்வதை போல தொழுகை என்னுடைய குடும்பத்தை மாற்றி இருக்கிறது, தொழுகை என்னுடைய நண்பனை, தொழுகை நான் வாழுகிற ஒரு சமூகத்தை மாற்றி இருக்கிறது என்றால் அந்த மக்கள் உயிரோட்டத்தோடு தொழுகிறார்கள் என்று பொருள். தொழுது கொண்டே சினிமா பார்ப்பது, தொழுது கொண்டே ஆபாச காரியங்களிலே ஈடுபடுவது, தொழுது கொண்டே பெரும்பாவங்களை சர்வ சாதாரணமாக செய்வது, பள்ளியில் மட்டும் அல்லாஹுவை பயப்படுவது, பள்ளிக்கு வெளியில் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களிலே ஈடுபடுவது என்றால் அந்த தொழுகை நமக்கு ஒரு பயனையும் பெற்றுத்தராது. குமிந்து நிமிர்வது மட்டும் இபாதத் அல்ல, அதனுடைய விளைவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்விலே எதிர்பார்க்கிறான். இது தொழுகைக்குரிய காரணங்க. அந்த அடிப்படையில் நம்மை விட்டும் விடைபெறுகிற இந்த ரமலானுடைய நோன்பு, காலமெல்லாம் நான் வைத்து வந்த நோன்பு எதற்காக? குர்ஆனில் அல்லாஹு தஆலா 200க்கும் 50க்கும் அதிகமான இடங்களில் தொழுகை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். நோன்பை திருக்குர்ஆனில் எத்தனை இடத்துல அல்லாஹ் சொல்கிறான்? குர்ஆனோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். மீறி போன ஒரு 4-5 இடம் நோன்புடைய சட்டங்களை சொல்லுகிறான் அல்லாஹ். நோன்பு எதற்காக, ஏன் என்று சொல்லி வலியுறுத்தி சொல்லப்படுகிற இடம் ஒரு 1-2 இடங்களில் மட்டும்தான் நோன்பை அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறான். தொழுகை 200க்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹ் சொன்னான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? தொழுகையை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய ரசூல் வந்த பிறகு 50 வக்து தொழுகை அல்லாஹு தாலா மேராஜுக்கு அழைத்து சென்று கடமையாக்கினான். நோன்பை அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு கடமையாக்கினான் இல்ல. அப்ப நோன்பு எப்பொழுது கடமையாக்கப்பட்டது? நோன்பு முற்சென்ற சமுதாயம் காலம் காலமாக அல்லாஹ் கடமையாக்கிட்டே வரான். சகருடைய நேரமும் திறக்கக்கூடிய நேரத்தில் வேண்டுமானால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாமே தவிர அந்த நோன்பு என்கிற இபாதத் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உம்மத்தாகிய நமக்கு மட்டும் கடமையாக்கியது இல்லை என்று அல்லாஹ் முதலில் சொல்லுகிறான். யா ஐயுகல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமு சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும். உங்களுக்கு முற்சென்றவர்களின் மீது இந்த நோன்பை எப்படி நான் கடமையாக்கினேனோ அதே போல உங்களின் மீதும் கடமையாக்கினேன் அல்லாஹ் சொல்கிறான்.
இந்து சமுதாயத்தில் எப்படி விரதம் இருக்கிற பழக்கம் உண்டுமோ, கிறிஸ்தவ சமுதாயத்தில் எப்படி உண்ணா நோன்பு உண்டுமோ, அதே போல இஸ்லாமிய சமூகத்திலும் ஒரு நோன்பு உண்டு. சோ இது காலமெல்லாம் ஆன்மீகத்தை பின்பற்றுகிற, வேதங்களை நம்புகின்ற, கடவுளின் மீது விசுவாசம் வைத்திருக்கிற எல்லா மக்களும் செய்து வருகிற ஒரு விரதம் தான் நோன்பு என்பது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், முற்சென்ற சமுதாயத்திற்கே நான் இதை கடமையாக்கி விட்டேன், அந்த நோன்பை உங்களின் மீது கடமையாக்கினேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் இந்த இபாதத், காலமெல்லாம் கடமையாக்கிய ஒரு இபாதத் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த இபாதத்திற்கு காரணம் இல்லாமல் அல்லாஹ் கடமையாக்கி இருப்பானா? 13.5 மணி நேரம் பட்டினியில நாம் என்ன சாதிக்கிறோம்? ரமலான் அல்லாத காலங்களில் பகலில் உண்ணுகிறோம், இரவிலே உறங்குகிறோம். ரமலானுடைய காலங்களில் இரவிலே உண்ணுகிறோம், பகலிலே உறங்குகிறோம். ஒரு சேஞ்ச் தான், அவ்வளவுதான். வேற என்ன சாதனை? எதற்காக வேண்டி இந்த பட்டினி? இந்த நோன்பை காலமெல்லாம் அல்லாஹ் கடமையாக்கினானே, எதற்காக? எந்த காரணத்தை அல்லாஹ் சொல்லலையா? இல்ல எந்த காரணம் வைக்காமலேயே நோன்பு வைக்கலாமா நாமோ? அல்லாஹ் அதை சொல்லி முடித்து விட்டு இறுதியில் முடிக்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ள மனிதர்களாக மாற இந்த நோன்பை நான் கடமையாக்கினேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எதற்காக என்கிற காரணத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். நோன்பு வைத்தால் அந்த மனிதன், அந்த குடும்பம், அந்த சமூகம் அவனை பயந்து நடக்கிற சமூகமாக மாறும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப காலமெல்லாம் நோன்பு வச்சுக்கிட்டே வந்தோம். அல்லாஹ் பயந்து நாம நடக்கிறோமா, அவனை மறந்து நடக்கிறோமா? காலமெல்லாம் நோன்பு வைத்து இந்த நோன்பையும் வைத்துட்டு இருக்கிறோம். அவன் தடுத்த காரியத்தை செய்கிறோமா, செய்யாமல் வாழ்கிறோமா? காலமெல்லாம் நோன்பு வைத்த நாம் அவன் அனுமதித்த காரியத்தை சொல்லும் பொழுதெல்லாம் செய்கிறோமா, அல்லது செய்கிற காரியத்தில் பொடும்போக்கு உண்டுமா? நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்விலும் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடியிலும் பார்த்து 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 எனக்கு ஒரு ரப்புண்டு, என்னுடைய வாழ்க்கை முழுக்க வானவர்களின் மூலம் கண்காணிக்கப்படுகின்றது, யார் என்னை பார்க்காவிட்டாலும் என்னுடைய படைத்த ரப் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், அவனுடைய நீதிமன்றத்தில் விசாரணை உண்டு, நரகத்திலே தண்டனை உண்டு, நல்லவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. இப்படி அல்லாஹ்வை பயந்து நாம் வாழ்கிறோமா? இல்லாவிட்டால் இந்த நோன்பு எந்த பயனையும் தராது. நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலே சொல்கிறார்கள். எப்படி தொழுது கொண்டே தொழுகையாளிக்கும் கேடு என்று அல்லாஹ் சொன்னானோ, நோன்பை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. நீங்கள் உண்ணாமல் இருப்பதும் பருகாமல் இருப்பதும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. உங்களுடைய வாழ்வில் தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட நடவடிக்கைகள் ஒழிக்கப்பட்டாலே தவிர நோன்புக்குரிய காரணம் கிளியர் ஆகி போச்சு. சரி, காலமெல்லாம் நோன்பு வச்சோம், காரணம் தெரியல. நோன்பு முடிகிற நேரத்தில் இப்பவாவது அந்த காரணம் தெரிஞ்சதை என்ன செய்யலாம்? இன்னைக்கு ராத்திரி ஃபஜ்ருடைய தொழுகையில சகர வைத்ததுக்கு அப்புறம் 2 ரக்காத்து தொழுது அல்லாட்ட ஒரு உறுதி பிரமாணம், யா அல்லாஹ், இத்தனை வருட காலம் என்னுடைய வாழ்விலே நான் நோன்பு வைத்தேன், எதற்காக வேண்டி கடமையாக்கப்பட்டது என்பதை உணராமலேயே வைத்தேன். நோன்பு வைத்தால் நோன்பு வைத்த நான் எப்படி மாற வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அந்த விருப்பத்தை அறியாமலேயே நோன்பு வைத்தேன். ஆனால் நோன்புக்குரிய காரணம் இப்பொழுது எனக்கு தெளிவாக்கப்பட்டு விட்டது. நான் பெருநாள் திடல் முடிந்தாலும் மீதமுள்ள 11 மாதமும் உன்னை பயந்து நான் நடப்பேன் யா அல்லாஹ். இனி ஒரு பாவங்களையும் நான் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். இயன்றவரை நற்கர்மங்களை செய்வேன் யா அல்லாஹ். இந்த நோன்பின் மூலம் பெருநாள் திடலுக்கு பிறகு ஒரு புது மனிதனாக நிச்சயம் நான் மாறுவேன் யா அல்லாஹ். நோன்புடைய காலங்களில் எந்த அளவுக்கு இரவு பகல் பாராது நான் அமல் செய்தேனோ அதில் எந்த குறையும் வைக்காமல் என்னால் இயன்றவரை நான் அமல் செய்வேன். இபாதத்துகளின் மூலம் எப்படி உன்னுடைய ஆலயத்தை நான் அலங்கரித்தேனோ, எந்த மாதத்தில் இந்த வேதம் இறக்கி அருளப்பட்டதாக நீ சொல்லுகிறாயோ அந்த வேதத்தோடு எந்த அளவுக்கு நான் தொடர்பு வைத்தேனோ அந்த வேதத்தை என்னுடைய வாழ்வில் நான் பின்பற்றுவேன் யா அல்லாஹ். ஆகவே இவ்வருட ரமதானுடைய மாதத்துடைய நோன்புடைய கூலியை முழுக்க முழுக்க எனக்கு தாயா அல்லாஹ். அல்லாட்ட ஒரு உறுதி பிரமாணம் எடுத்துட்டு மீதமுள்ள நோன்புகளையும் கழித்து பெருநாள் திடலுக்கு பிறகு ஒரு புது மனிதர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். மாறணும் வேண்டாமா? இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா மாறணும். வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் வேணுங்க. எப்பவும் ஒரே மாதிரியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது. தாயினுடைய மடியில் வாழ்ந்த ஒரு காலம் உண்டு, குழந்தை பருவம் ஒன்று உண்டு, பள்ளி பருவம் உண்டு, மாணவ பருவம் உண்டு, திருமண வாழ்வு ஒன்று உண்டு. குழந்தைகளை பெற்றதுக்கு அப்புறம் அந்த குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய தகப்பன், தந்தைகள், பெற்றோர்கள் என்கிற ஒரு ஸ்டேட்டஸ், அதுக்கு பிறகு பேரம் பேத்திகள் என்று நம்முடைய ஜெனரேஷன். இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்வில் கொஞ்சம் மாற்றங்கள் வேண்டும். 2016 இந்த நோன்பு என்னிடமிருந்து விடை வரும் போது அந்த நோன்பை எதற்காக வேண்டி நான் நோற்றேனோ, எதற்காக வேண்டி அந்த நோன்பை நோற்க அல்லாஹ் சொல்லுகிறானோ அந்த அடிப்படையில் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நான் வாழுவேன் என்று சொல்லி முடிவெடுத்து பெருநாள் தினத்திலேயே மௌத்தா போனா கூட நன்மை கிடைக்குமா இல்லையா? ஏன்னா திருந்திட்டேன் பாத்தீங்களா, வாழ்க்கையில பெரிய மாற்றம் வந்துருச்சு பாத்தீங்களா. அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை தர்றதுக்கு பெரிய பெரிய காரணமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அல்லாஹ் மனசை தான் பார்க்கிறான். தன்னுடைய அடியார்களுடைய அந்த உள்ளத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கிறான். என்ன நோக்கத்திற்கு இவன் இதை செய்கிறான், என்ன காரணத்திற்காக வேண்டி பட்டினி கிடக்கிறான். ஏங்க, ரமதான் முடிந்தால் கடமையான தொழுகை தொழக்கூட சமுதாயத்தில் ஆள் கிடையாது. ரமதானுடைய காலத்தில் உபரியான வணக்க வழிபாடுகளை கண் விழித்து தொழுகிறோம். உபரியான வணக்க வழிபாட்டையெல்லாம் குடும்பத்தோட அந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக வேண்டி குடும்பத்தோடு உபரியான வணக்க வழிபாடுகளை தொழுகிறோம். ரமதானுடைய காலம் முடிந்தால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடை செய்வதற்கு கூட சமூகத்தில் ஆள் கிடையாது. அதனால நோன்பு நம்மிடமிருந்து விடைபெறப் போகிறது. விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் நம்மிடமிருந்து விடைபெறப் போகிறது. நோன்பு என்பது சாதாரணமான ஒரு வணக்கம் அல்ல. அதை பற்றி பேச இப்பொழுது எனக்கு இங்கே நேரம் கிடையாது. நோன்பு என்பது நோன்பு அல்லாத காலங்களில் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் அது நோன்புடைய காலங்களில் சொல்லும் போது அந்த நன்மைக்கு வரையறையே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். கணக்கின்றி கூலி கொடுக்கப்படுகிற மாதம் என்ற சிறப்பு இந்த மாதத்திற்கு உண்டு.
இதுவரை நம்ம எப்படி அமல் செஞ்சிருப்போங்கிறது தெரியாது. மீதமுள்ள இந்த 2-3 நாட்களிலும் மிக கடுமையாக உழைத்து வணக்க வழிபாடுகளை செய்து திருந்தி நல்ல மனிதனாக, நல்ல ஒரு குடும்பத்தார்களாக. ஏன்னா நாம திருந்தினா தான் சமுதாயம் திருந்தும், நாம திருந்தினா தான் நம்முடைய குடும்பம் திருந்தும். நம்முடைய மக்கள் நம்மை உன்னிப்பாக பார்த்து வளர்ந்து வருகிறார்கள்.